NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க குரு சார்ந்த விஷயம் பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். குரு அப்படிங்கிறவர் வக்ரம் பெறப்போகிறார். அது மட்டும் இல்லை, அதிசாரம் பெற்று மிதுனம் ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயணம் பண்ண போகிறார். குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா முழு சுபர். அவரோட பார்வைக்கு அப்படி ஒரு பலன்கள் இருக்குது. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது நடக்க இருக்குது. குரு பாழ்பட்ட இடத்த குரு பார்த்தார் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் புண்ணியத்தை தேடித்தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் உண்டு. அப்போ குரு அப்படிங்கிறவர் பார்க்கனா வாழ்க்கையில் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா ரொம்ப அதிசாரம் பெற்று வக்ரமும் பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். குரு அப்படிங்கிறது முழுமையான சுபர். அது மட்டும் இல்லாமல் அவர் போகக்கூடிய இடமும் பார்த்தீங்கன்னாக்க கடகராசிக்கு தான் அவர் அதிசாரம் பெற்று போகிறார். அதிசாரம் பெற்று போகக்கூடிய நிலை அப்படிங்கிறது எப்போ ஏற்படுது அப்படின்னா வருகின்ற அக்டோபர் 19ஆம் தேதி அவர் அதிசாரம் பெற்று கடகராசிக்கு பயணம் மேற்கொள்கிறார். கடகராசியிலே பார்த்தீங்கன்னா நவம்பர் 11 டிசம்பர் 4 வரையுமே கடகராசியில் வக்ரம் பெற்றிருப்பார். அடுத்து டிசம்பர் 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னாக்க மறுபடியும் மிதுன ராசிக்கு வக்ரவ பயணத்தோடவே பார்த்தீங்கன்னா மார்ச் 26ஆம் தேதி வரையுமே வக்ரவமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் நடக்கும். இதில் பார்த்தீங்கன்னாக்க குருவால் பாதிக்கப்பட்டவங்க, குரு பார்வை இல்லாதவங்க, குருவோட சுபத்தன்மை கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்ட அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த கோச்சார நிலைகளில் பல்வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்த போகிறார் குரு பகவான். கவனமாக கேளுங்க, முழுமையாக கேளுங்க. இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்குது. ஆமாம், இப்போ உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய முக்கியமான பயிற்சியாக இருக்குது, எந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் மாற்றத்தை தருது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். அப்படி பார்க்கையில் இப்போ பார்த்தீங்கன்னாக்க மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவ்வளவு நாளாக ஜென்ம குருவாக இருந்து வந்த குரு பகவான் இந்த அதிசார பயிற்சியில் என்ன பண்ணிட்டார், கடகராசியில் போயிட்டு உச்சமாயிட்டார். கடகராசியில் என்ன பண்ணிட்டார், குரு பகவான் போயிட்டு உச்சமாயிட்டார். உச்சம் பெற்ற குரு பகவான் பார்த்தீங்கன்னா அவர் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தான அதிபதி சனி பகவானை பார்க்குறார். அப்போ இந்த பார்வை அப்படிங்கிறது தொழில் அப்படிங்கிற ஒரு அமைப்பை பார்க்கறதுனால, அதுவும் சனி பகவானை பார்க்கறதுனால தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. ஆமாம், இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதுலேயும் உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நவம்பர் 11லேருந்து டிசம்பர் 4 வரையும் பார்த்தீங்கன்னாக்க அவர் வக்ரகதி நிலையில் தான் இருப்பார் 2ஆம் இடத்துல.
இரண்டாம் இடத்துல வக்ரகதி நிலையில் தான் இருப்பார். இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ம வக்ரவம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது உங்களுக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிறத நல்ல சப்போர்ட்டிவாக இருக்குது. அவரோட பார்வை இருக்கு இல்லையா, பார்வை பலன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்குது இந்த காலகட்டத்தில். அப்போ இந்த 2-3 விஷயங்களை உங்களுக்கு நல்லபடியாக ஆக்டிவேஷன் செஞ்சு கொடுக்குறார் இந்த குரு பகவான். என்னென்ன விஷயத்தை ஆக்டிவேஷன் செஞ்சு கொடுக்குறாருன்னா, வேலை, தொழில், பதவி, அதிகாரம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஆக்டிவேஷன் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் குரு பகவான். இந்த குரு பகவானால் மிகப்பெரிய ஆதாயம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்கு அப்படிங்கிறது இருக்குது. ஆமாம், இது நாள் வரையும் ஜென்ம குருவாக இருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரே குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருந்த குரு பகவான் இரண்டாம் இடத்துல போயிட்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா அதிசாரம் பெற்று போயிட்டு வக்ரகதி நிலையை வேற அடையிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்குது. ஒரு ஆதாயம் தரக்கூடிய பலன் அப்படிங்கிறத கொடுக்குது இந்த குரு பகவான். அப்போ adhisara guru peyarchi, வக்ரவ பயிற்சி, இந்த வக்ரவ பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைஞ்சிருக்குது. இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் குரு பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா அவரோட தசாபுத்தி காலங்கள் பார்த்தீங்கன்னா 16 வருடங்கள், 16 வருடம் இருக்கும் அவர் தசாபுத்தி காலம். 16 வருஷத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்தி எப்போ வருது? ஆமாம், அது மட்டும் இல்லாமல் பிறப்பு ஜாதகத்தில் குரு பகவான் நிலை எப்படி இருக்கிறாரு, குரு வந்து ஸ்தானபலம் எப்படி பெற்றிருக்கிறாரு, நீசமாக இருக்கிறாரா இல்லை ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு பலனெடுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு ஏற்பட்டிருக்குது இந்த அதிசார குரு பயிற்சி அப்படிங்கிறது. இந்த குரு பயிற்சி ஆனது மட்டும் இல்லாமல் வக்ரவ பலன்கள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு பயனுள்ள வகையில் தான் அமைஞ்சிருக்குது. ஏன்னா இவ்வளவு நாளாக உங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தி ஜென்ம குருவாக இருந்தவர் வக்ரவம் பெறுறது, அதுவும் உங்கள் ராசியிலேயே வக்ரவம் பெற்று திரும்ப பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தில் இருந்து திரும்ப மறுபடியும் உங்கள் ராசிக்கு வக்ரவம் பெற்றே அவர் வர்றார். இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அவரோட பார்வை பலன்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல விஷயத்தை உங்களுக்கு சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ மிதுன ராசியை பொறுத்த வகையில் கிட்டத்தட்ட 2-3 விஷயங்களை ஆக்டிவேஷன் செஞ்சுக்கலாம். அதாவது என்னென்னா, 7ஆம் இடம் தொழில் வேலை அமைப்புகளில் இருக்கக்கூடிய சப்போர்ட்டு, 10ஆம் இடம் அதாவது வேலை தொழில், அதே நேரத்தில் பதவி சார்ந்த அதிகாரம் சார்ந்த அமைப்புகளில் பங்கெடுக்கிறது, இப்படிப்பட்ட முக்கியத்துவமான விஷயங்கள் எல்லாமே குரு பகவான் உங்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சியால் ஏற்பட்டிருக்கக்கூடிய முன்னேற்றமாக உங்களுக்கு அமையுது. அப்போ கூடுதலாக இந்த விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமாக செயல்படும்.
இதில் குறிப்பாக என்ன ஒரு விஷயம்னா, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்பு நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் இந்த காலகட்டம். மிதுனராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம், நன்றி. இதுவரை பார்த்தோம்னாக்க நம்ம கோச்சார ரீதியான அதிசார குரு பெயர்ச்சி மற்றும் வக்ரவ பலன்கள், குரு வக்ரவ பலன்கள் அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துட்டு வந்தோம். இப்போ உங்களுடைய ராசிக்கு லக்கணம் தொடர்பான உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது, எதிர்காலம் தசாபுத்திகள் எப்படி இருக்குது, என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, ஆமாம் யோகமான திசை அமைப்புகள் எது, ஆமாம் வேலை, தொழில், வருமானம், வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இவை அனைத்தும் ஒரு தெளிவான கிளாரிட்டியில் திடீர் அதிர்ஷ்டம் எதுவும் இருக்கா அப்படிங்கிறதை பற்றியும் ஒரு முழுமையான ஜாதக பலன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.